புலியர்கோன் பொழித்த புலியர்கோன்கள் போற்றி, ஆழிமிசை கலிங்கத்து அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர்தம் போற்றி, ஊழிமணி திருவாதவூர திருத்தாள் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் செய்தியில் அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்ந்தளித்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நாகூர் உயிர் துணையே. உலகளாம் உலகற்கரியவன் இளவுலாவிய நீர்மணிவேணியன் மலையினில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் சிலம்படி வாழ்த்தி உறைவான். திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, இன்று ஆடி பதினெட்டு, ஆடி ப பெருக்கு நாள் என்று சொல்வார்கள் இந்த ஆடி பதினெட்டை. அதை எதுக்காக சொன்னாங்கிறது கொஞ்சம் ஆராய்வோம். இந்த நதிகளை போற்றுவதற்காக நம்ம அந்த பதினெட்டாம் பெருக்கு கொண்டாடுறாங்க. இது அதிகமாக காவிரியில் வந்து வெள்ள வெள்ளப்பெருக்கு நிறையா வரும். அந்த காவிரி தாயை நதிகளை வணங்கும் பொருட்டு இந்த விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சிறப்பாக வந்து திருச்சி காவிரி ஆற்றில் வந்து ரொம்ப நல்லா கொண்டாடுவாங்க. இந்த ஆடி பெருக்கில் வந்து நம்ம எந்த காரியம் துவங்கினாலும் அது நல்லா இருக்கணும். பெண்களெல்லாம் தாலி பெருக்கி போட்டுக்கிடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. எந்த தொழில் செய்தாலும் பெருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆனால் ஆடி மாதம் சூரிய மாதம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பதினெட்டாம் பெருக்கு மட்டும் அதுக்கு ஒரு விதிவிலக்கு. அந்த அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஆடி பதினெட்டு நம்ம தெய்வீக பேரவையில் வந்து ஒரு சிறிதளவு நம்ம அந்த வழிபாட்டை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த வந்து முனிவர்கள்லாம் பூமிக்கு அடியிலிருந்து தவம் பண்ணுவாங்களாம். இந்த ஆடி பதினெட்டுக்கு மட்டும் மேலே வந்து அந்த மக்களுக்கு தரிசனம் கொடுத்து அந்த காவிரியில் அந்த நீராட்டி போவாங்க அப்படின்னு ஒரு புராண கதை இருக்குது. அந்த அவங்களுடைய ஆசையை வாங்குறதுக்காக தான் நம்ம அந்த ஆடி பதினெட்டு நம்ம கரையோரத்துக்கு நதிக்கரைக்கு போகிறோங்கிற ஒரு இது இருக்குது. மேலும் வசிஷ்டர் முனிவர் வந்து கிருஷ்ண ராமனை இதை வந்து ரா ராமர் வந்து ராவணனை கொன்ற உளைச்சலாக இருந்தாராம். அப்போ வசிஷ்டர் வந்து ஏன் உழைக்க மன உளைச்சலாக இருக்கீங்க, நீங்கள் இந்த காவிரியில் பன்னெண்டாம் நாள் பன்னெண்டாம் பெருக்கணிக்கு நீராடிங்கன்னா அந்த உளைச்சல் போகும்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த மாதிரி அந்த பதினெட்டாம் பெருக்கணிக்கு அவர் காவிரி நீராடி உளைச்சல் போக்குனாங்களாம். அதே மாதிரி மதுரையில் வந்து வைகையை நூற்றி எட்டு பூஜைகள் பண்ணி நூற்றி எட்டு கலசங்கள் வச்சு பூஜை பண்ணி அந்த வைகைக்கு பூஜை பண்ணி கொண்டாடுறாங்க. அந்த வைகை எப்படி வந்ததுன்னா, மீனாட்சி கல்யாணம் இருக்கிறப்ப விருந்து வைக்கிறாங்க. விருந்து வைக்கும்போது மீனாட்சி அம்மா இவ்வளவு விருந்து படைத்திருக்கோமே, உணவு போடுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தப்படும் போது சிவபெருமான் குண்டோதரெல்லாம் அனுப்புகிறாங்க. எல்லாமே சாப்பிட்றது பார்த்துருப்பீங்க, சினிமா படத்தை பார்த்துருப்பீங்க. அது சாப்பிட்டு தவிக்குது, இந்த தண்ணி தாகத்துக்காக தவிக்கிறாரு. அப்போ சிவபெருமான் வை கை அப்படிங்கிறாரு. கையை வச்சோடனே எங்கள் நதி உண்டாகுது, அது வைகை. அது வந்து காவிரி உபநதியாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த நதியை கொண்டாடுகிறமாக வந்து இந்த விழா சிறப்பாக கொண்டாடுறாங்க. பொதுவாகவே பெண் நதி சப்த நதிகள்னு சொல்லுவாங்க. அந்த காவிரி, பெருமண்ணை, பாலாறு, இந்த மாதிரி ஏழு நதிகள் சப்த நதிகள்னு சொல்லுவாங்க, வற்றா நதிகள். இந்த காவேரி வந்து எப்படி உண்டாகுதுன்னா, கங்கை வர இது கங்கை வந்து சிவபெருமானுடைய இதிலிருந்து வந்து அந்த கங்கை வந்து நமக்கு உபநதியாக வந்து வந்து காவிரி வருது. அந்த ஒரு சவர்தர்மன்கிற ஒரு அரக்கன் வந்து சிவபெருமானை தவம் செய்து எல்லா வரங்களையும் பெற்றான். ஆனால் அந்த இவங்க வந்து அரக்கர்கள் என்னன்னா வரம் பெற்றாச்சுன்னா அதை நீர்மை நேர்மையாக ஆட்சி ஆளுறது கிடையாது. அவங்க எல்லாத்தையும் அழிக்கணும், தானே எல்லாம் மூவலக ஆளணுங்கிற ஆணவத்தை தெரிவாங்க. அந்த நிலையில வந்து இவன் வந்து ஆணவத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கான். இந்திரன் மட்டும் வந்து நம்ம தென் பகுதியில் வந்து ஒழிஞ்சுக்கிறான். இவனை காட்டி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. இது என்ன செய்யலாம் அப்படிங்கும் போத வருணனை கூப்பிடுறான். வருணா, நீ தென்பகுதி தென் மாவட்டத்தில் வந்து நீ மழையை பெய்யக்கூடாது, மழை பெஞ்சுனா உடனே நான் அழிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிடுறான். மழை இல்லாமல் போயிடுது. மக்கள்லாம் ரொம்ப தவிக்கிறாங்க. ஏன்னா அவன் அரச அரக்கனுக்கு பயந்து பண்ணுறாங்க. அப்போ அகத்தியர் முனிவர் வந்து நம்ம பக்கம் வர்றாரு. அகத்தியர் முனிவர் வந்து வ வரும்போது இந்த மாதிரி மக்கள்லாம் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு ரொம்ப மக்கள் வந்து விநாயகர் ரொம்ப வணங்குறாங்க. மழை பெய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விநாயகர் போட்டு வணங்கும் போது அப்போ அவர் விநாயகர் வந்து இவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் கடைசியில் வந்து அகத்தியர் முனிவர் வந்து போய் காவிரி கங்கையில் போய் பார்த்து கமண்டலத்தில் வந்து தண்ணியை கொண்டு வந்தார். தண்ணியை கொண்டு வந்து அதை கூட்டிகிட்டு வரும்போது இந்த காக்கை விநாயகர் பெருமான் என்ன பண்ணாருன்னா காக்கா ஒரு எடுத்துட்டு போயிடுறாரு.
விநாயகர் வந்து காக்கா உருவா
காக்கா எடுத்துட்டு வந்து போய் அதை தட்டி விட்டுறாரு.
தட்டி விட்டுரு. அதே காவேரி.
தட்டி விட்டோடனே இந்த காவிரி தண்ணி வந்து காவிரியாக வந்துடுது. அப்படி அதுக்கு காவேரி அப்படிங்கிற மாதிரி காக்கா தட்டினதுனால காவேரிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த அரக்கனுடைய அழிவை இது இது பண்ணிடுது. இந்த மழை பொழிஞ்சதுனால அந்த கமண்டலத்தில் காவிரி வைத்ததுனால விநாயகர் நமக்கு வந்து காவிரி கிடைச்சுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மகாபாரதத்தில் வந்து இந்த பதினெட்டு நாட்கள் போர் நடக்குது. பதினெட்டாவது நாள் இந்த பதினெட்டாவது நாள்லேயே வந்து ஜெயமாகுது. அதனால் இது பண்ணுறாங்க. அந்த பதினெட்டுங்கிற ஆடி பதினெட்டுங்கிறது வந்து இந்துக்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா தண்ணி இல்லாட்டி எதுவுமே நம்ம செய்ய முடியாது. தண்ணி தான் உயிர். அது அது தண்ணி இல்லாமல் இருந்தால் எந்த இதுவுமே நம்ம பண்ண முடியாதுங்கிறதுக்காக இந்த நதிகளை போற்றும் விதமாக செய்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இன்றைக்கி எல்லாமே நதிக்கரைக்கு போய் பெண்களெல்லாம் சுமங்கலியெல்லாம் போய் பூஜை பண்ணுவாங்க. அந்த காவிரி தாய் நம்ம ஊரில் பெரியார் முல்லை பெரியார் போகுது, அதை அதை நம்ம வணங்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நதிகள் போய் இருக்கு, அங்கெல்லாம் போனாங்க. நாங்கள் நம்ம நாங்களாம் சின்ன பிள்ளை இருக்கும்போதெல்லாம் அக்ரானத்து வந்து அப்போ எல்லாருமே குடியான வந்து அவங்க வயலெல்லாம் உழுதுட்டு இருந்தோம். அவங்க வந்து அவங்கவுங்க வண்டி மாட்டு வண்டி வச்சுருப்பாங்க.
தண்ணி
இவங்க வீட்டில் இருந்துச்சு. அது எங்கள் எங்கள் வீட்டுக்கே வந்து இவங்க தெருவிலேருந்தே மாட்டு வண்டி வரும். அவர் ஐயா சேர் ஐயா பேர் மறந்து போச்சு, அவர் தான் வண்டி ஓட்டி வருவார். அந்த மாதிரி அந்த மாட்டு வண்டியில் போய் அந்த
அவர் குஞ்சாரு. ஆமாப்பா, அவர் வேறவங்க.
தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டு அவரை நான் பண்ணுவேன். அந்த மாதிரி எல்லா வீட்லேயும் க க க கட்டை வண்டி கூட்டு வண்டி இருக்கும்.
குஞ்சாரு.
அந்த அப்புறம் எல்லாருமே போய் அஞ்சு வகை சாதங்கள் பண்ணி போய் அங்கே அந்த பூஜை பண்ணி அந்த காவிரி அந்த காவிரியை எல்லாருமே காவிரியாக நினச்சி வழிபாடு பண்ணுவாங்க. இது ரொம்ப புனிதமான நாளாக நம்ம இந்துக்கள் கொண்டாடுறோம். நல்ல ஒரு விசேஷமான நாள். இந்த நல்ல நன்னாளில் வந்து நம்ம தெய்வீக பேரவை ஒரு சிறிய பாராயணம் செய்து நாமும் அந்த அன்னை காவிரியுடைய அருளையும் அந்த சப்தநதியுடைய அருளையும் பெற்று நமது நமது இடங்களுக்கும் வற்றாத சீவநதியாக முல்லை பெரியாரும் சுருளி பெரியாரும் வந்து நமக்கு எல்லா வளங்களையும் வளங்களும் தந்து நம்ம பக்கம் மூன்று போகம் விளையணும். இப்போ வந்து மதுரைக்கு தண்ணியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ விவசாயிகளுக்குள்ள ஒரு பயம் உண்டாகிட்டு இருக்கு. ஏன்னா முல்லை பெரியாற்றில் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு தனி அடி நமக்கு இப்போ ஏறிக்கிட்டே இருக்குது. தாமோதரியா வந்து ஒரு தடவை உத்தரவு போட்டார். அன்றைக்கி நம்ம கோரிக்கை வச்சோம், இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு தண்ணி நமக்கு ஏறணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தோம். அதுலேருந்து தொடர்ந்து எல்லா ஆண்டுகளும் இப்போ நூற்றி நாற்பது தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி ஏற பெருக விட மாட்டேங்கிறாங்க நம்ம க க தமிழ்நாட்டில். அது மாதிரி இப்போ பெருகி நம்மளும் இந்த நதி நதி தாயை வணங்கி எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று வாழ எல்லா பெருமா நான்கு பெருமக்களையும் கூத்தப்பெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறேன். கர்ணனின் தேர்ச்சக்கரம் சகதியில் மாட்டிக்கொண்டது. கர்ணன் தேரை சகதியிலிருந்து மீட்கும் நேரத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனை கர்ணன் மீது அம்புகள் ஏவ சொன்னார். இந்திரன் கர்ணனின் கவச குண்டலங்கள் தானாக பெற்றுக் கொண்டபடியால் தெய்வீக கவசம் இல்லாத கர்ணன் மீது செலுத்தப்பட்ட அர்ஜுனின் கூரிய அம்புகள் கர்ணனின் நெஞ்சை சல்லடையாக துளைத்தன. அதனால் கர்ணன் போரில் மடிந்தான். அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் நிலைநாட்டப்பட்ட இந்த நாள் தான் பதினெட்டாம் பதினெட்டாம் போர் என்று அழைக்கப்படும் ஆடி பதினெட்டு நாள்.
அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் பெண்கள் சாபம் இருக்கும் தெரியுங்களா? முன்னாடி ஒரு காலத்தில் நம்ம தாத்தா பாட்டன் யாராவது ஒரு பெண்களுக்கு தவறு இழைச்சிருப்பாங்க, ஒரு இதாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பெண் சாபம்னு சொல்லுவாங்க. இந்த பெண் சாபங்கள்லாம் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த ஆத்தங்கரையில் போய் பூஜை பண்ணி இது பண்ணிட்டு வந்தால் விலகுங்கிறது ஐதீகம்.
அப்படி முடிஞ்சவங்க இருக்கவங்க ஏதாவது ஒரு ஆத்தங்கரையில் போய் அதை செஞ்சுட்டு வரலாம்.
தலையாடிக்கு பொண்ணு
தலையாட்டம்.
புதுசாக கல்யாணம் ஆனவங்கள பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போய் தலையாடிக்கு மாங்கல்யம்
அது தலையாடிக்கு அந்த மாதிரி
அது மஞ்சள் மாத்திரம் எடுப்ப.
மாற்றுவாங்க.
பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தாத்தா பாட்டி சாபங்கள் வந்து விலகணும் அப்படிங்கிறதுக்காக, விலகி அவங்களுக்கு நல்லது கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி செய்வாங்க. இன்றைக்கி ஆறு ஆடி பதினெட்டு என்ன அவங்க சொன்ன மாதிரி மிக சிறப்பான ஒரு நாள்.